Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்தது பண்ணியிருந்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் பண்ணாதவங்க இதை பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு மாங்காய் தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி இஞ்சி பூண்டை வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வந்து நல்லா வறுக்கணும். நல்லா ஹீட் பண்ணி நல்லா பொடியாக்கி வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம் கொஞ்சமாக தான் நாங்கள் எடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நல்லா இடித்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயை ஃபுல்லாக போடுறோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாங்காய் வந்து முங்குற அளவுக்கு நம்ம வாட்ரு போட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த வெந்தய பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வாட்டரில் வந்து அந்த மாங்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும், குழஞ்சி வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த வெல்லத்தையே போட முடியும். ஸோ வாட்டரே இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த வெல்லம்லாம் கரையணும் இல்லைங்களா. ஸோ அந்த வெல்லத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.